ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் நான்கு. அடிப்படை கல்வியை அரசின் கடமை ஆக்கியவர். பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி என்பது இன்று இந்திய அரசியல் சட்டப்படியாவது அடிப்படை உரிமை ஆகிவிட்டது. பதினான்கு வயது பூர்த்தியாகும் வரை, அதாவது எட்டாம் வகுப்பு படிக்கும் வரை தனது இளம் பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் கல்வி அளிப்பது அரசின் கடமையாகும். ஆனால் இந்த நிலை முழுமை அடைந்துள்ளதா என்பதே இன்றைய சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் எழுப்புகின்ற அடிப்படை கேள்வியாகும். இந்தியா மாதிரியான ஒரு மூன்றாம் உலக நாட்டில் கல்விக்கு ஒதுக்கும் நிதியை விட பன்னிரண்டு மடங்கு அதிக நிதியை இராணுவ தளவாடங்கள் வாங்க பட்ஜெட்டில் அரசு ஒதுக்குவது என்ன நியாயம் என்பதிலிருந்து மாநில அரசுகள் தங்களுக்கு வரும் கல்வி நிதியை அடித்தட்டு மக்களின் கல்வி சாலைகளாகிவிட்ட அரசு பள்ளிகளின் மேம்பாட்டுக்காக, பராமரிப்பிற்காக ஏன் சரிவர செலவு செய்து அவற்றை தரம் உயர்த்தவில்லை என்பது வரை எத்தனை எத்தனையோ கேள்விகள், எத்தனை எத்தனையோ போராட்டங்கள். ஆனால் இன்று அரசு எனும் புளிய மரத்தை உலுக்குவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உலுக்க நாம் உதிர்வதை எடுத்துக்கொள்ள ஒரு மரமாவது இருக்கிறதே. அது வந்தது எப்படி? அடிப்படை கல்வி அரசின் கடமைதான் என்பதை சாதித்து காட்டிய ஆரம்ப கல்விக்கான இந்திய பெண் போராளி கௌரி பார்வதிபாய்க்கு தான் அந்த பெருமை சேரும். ஆங்கிலத்தை இந்திய அரசாட்சி மொழியாக்கிய கம்பெனிக்காரர்கள் ஆயிரத்தி எட்நூறுகளில் மூன்றே காரணங்களுக்காக கல்வியை கையில் எடுத்தார்கள். அதற்கு அவர்கள் வைத்திருந்த பெயர் கீழ் நோக்கிய வடிகட்டுதல் முறை. ஆங்கிலேயர்களாக இந்திய மக்களை மாற்றுதல், மேல்தட்டு மக்களை ஆங்கிலம் அறிய வைத்து கம்பெனியில் வேலையும் கொடுத்து அவர்களது வாழ்க்கை தரம், கலாச்சார மேன்மை இவற்றை கண்டு மெல்ல சமூகத்தின் ஏனைய வகை மக்களையும் தங்களை நோக்கி வரவைக்கும் முறைதான் கீழ் நோக்கிய வடிகட்டுதல், டவுன்வர்ட் ஃபில்ட்ரேஷன் என்பது. எனவே அப்போது அவர்கள் குறிவைத்தது மேல்தட்டு வர்க்கத்தை தான். ஜமீன்தார்கள் தொடங்கி உயர் பிராமண வெள்ளாள ஜனங்களிடையே கல்வி என்பதே அவர்களது பாகுபாட்டு சித்தாந்தம். அத்தகைய கல்வி மூன்று நோக்கங்களை கொண்டது. கிறித்துவ மதமாற்றம் முதல் நோக்கம். ஆங்கிலேயர்களை கும்பினி வேலைகளில் அமர்த்துவதை விட இந்தியர்களையே அதற்கு ஏற்ப பயிற்சி அளித்து பதவிகளில் நியமிப்பது பன்மடங்கு செலவை குறைத்தது என்பது இரண்டாவது நோக்கம். இந்தியாவின் நாகரீகமற்ற காட்டு பிரஜைகளை அவர்களது அறியாமை இருளிலிருந்து விடுவித்து மேற்கத்திய நாகரிக ஞான ஒளி பரவ செய்தல் எனும் ஐரோப்பிய மேன்மைவாதமே மூன்றாவது நோக்கம். மேற்சொன்ன நோக்கங்கள் மட்டுமே என்பதில் கல்வி எல்லா மக்களுக்குமானது என்பதை ஆங்கிலேயர்கள் ஏற்கவில்லை. அது தன் வேலையல்ல என்றே நேரடியாக லண்டனில் கம்பெனியாளர் ராபர்ட் ஃபாரின்டர் பேட்டியளித்தார். அவர்களுக்கு தேவை பயிற்சியே, கல்வி அல்ல என்பதை மெக்காலேவும் பின் நாட்களில் அப்படியே ஆமோதிப்பதை பார்க்கிறோம். தேர்வு செய்யப்பட்ட சிலருக்கு பயிற்சி சான்றிதழ், அவர்களை கம்பெனி தனது வேலைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளும். அத்தகைய நிலையிலிருந்து கல்வியை மீட்டு அடிப்படை கல்வி அனைவருக்குமானது, யூனிவர்சல் எஜுகேஷன் என்பதை உண்மையில் தனது அயராத முயற்சிகளால் போராட்டங்களால் சாதித்து காட்டியவர் ராணி கௌரி பார்வதி பாய் ஆவார். ஆனால் வரலாற்று திரிபுவாதம், பிரிட்டிஷ்காரர்கள் தொகுத்த வரலாற்றை அல்லவா இப்போதும் நாம் துதிக்கிறோம். பொது கல்வியை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் கவர்னர் எல்பின்ஸ்டோன் எனும் ஆங்கிலேயரை முன்மொழிகிறது. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றில் Bombay Native Education Society B N E S எனும் உள்ளூர் அமைப்பை ஏற்படுத்தி அடிப்படை கல்வியை அறிமுகம் செய்தார் என்றே ஆசிரியர் பயிற்சி பாடநூல்கள் முதல் கொண்டு அனைத்தும் முன்மொழிகின்றன. ஆனால் அடிப்படை கல்வி ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழிலேயே கேரளத்திலும் தமிழகத்திலும் அமலுக்கு வந்துவிட்டது. அதை போராடி பெற்று தந்தவர் ராணி கௌரி பார்வதிபாய் தான் என்பதையும் மறப்பது நியாயமானதா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். பிரிட்டிஷ்காரர்களின் பிரதிநிதித்துவ ஆட்சிக்கு கீழே இருந்த ராஜ்யங்கள் பல என்பதை நாம் அறிவோம். திருவாங்கூர் சமஸ்தானம் அதில் ஒன்று. வாரிசு இல்லாத நிலை எப்போது வரும்? எப்போது அதை அபகரித்து முழு கொள்ளையில் ஈடுபடலாம் என ஆங்கிலேயர்கள் துடித்து கொண்டிருந்த ஆயிரத்தி எட்நூறுகளின் தொடக்கத்தில் மகாராணி கௌரி லக்ஷ்மிபாய் தனது மகன் சுவாதி திருநாள் பிறந்தபோது அந்த பிரசவத்தில் உயிர் துறந்தார். அந்த கொடிய சந்தர்ப்பத்தில் வெள்ளையர்களிடமிருந்து சமஸ்தானத்தை தக்க வைக்க அவரது சகோதரி நம் கௌரி பார்வதிபாய் கையில் ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தில் ஆட்சியையும் திறம்பட நடத்தி தனக்கு பிறகு ஆட்சி ஏற்க இருக்கும் சுவாதி திருநாளையும் வளர்த்தெடுக்கும் லௌகீக பொறுப்போடு களமிறங்கினார் அந்த இளம் வீராங்கனை. கௌரி பார்வதிபாய் அப்போது பிரித்தானிய பிரதிநிதியாக இருந்த கர்னல் தாமஸ் மன்றோ மற்றும் அப்போதைய திருவாங்கூர் நீதிமன்ற நீதிபதியான ராமன் மேனன் ஆகியோரை தனது துணையாக கொண்டு ஆங்கிலேயர்கள் இருநூறு வருடங்களில் செய்ய துணியாத பல சமூக சீர்திருத்தங்களை தனது பதினான்கு ஆண்டு கால ஆட்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது வரை செய்து காட்டினார். முதலில் இது போன்ற சமஸ்தானங்களில் திவான் என்னும் பதவி வகித்த ஆண்களே எல்லா இராஜாங்க முடிவுகளையும் எடுப்பதை தடை செய்தார். மும்பையில் கவர்னர் எல்பின்ஸ்டோனின் அடிப்படை கல்வி வந்தது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றில் தான். ஆனால் கௌரி பார்வதிபாய் தனது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழில் ஆரம்ப பள்ளிகளை நிறுவினார். கவர்னர் எல்பின்ஸ்டோன் பள்ளியில் படிக்க மாதம் ஓர் அணா தர வேண்டும். கௌரி பார்வதிபாய் ஏற்படுத்திய பள்ளிகளின் முழு கல்வி செலவும் சமஸ்தானத்திற்கு உரிய செலவு முழுவதையும் பத்மநாபசாமி கோவிலுக்கு உட்பட்ட குத்தகை நில வருமானம் ஏற்கிறது என அவர் பகிரங்கமாக அறிவித்தார். ஒவ்வொரு கிராமமும் முறையே ஒரு பள்ளி என்ற நிலை ஒரே வருடத்தில் எட்டப்பட்டது. அன்றைய நாட்களில் உயர்குலத்தவரான பிராமணர், நாயர்கள் மற்றும் ராஜ குடும்பத்தினர் மட்டுமே கற்களாலான மேற்கூரை வீடுகளில் வசிக்க முடியும் என்பதை தகர்த்தார். கூரை வீடுகளை துறந்து கற்களால் காங்கிரீட் மேற்கூரை அமைக்கும் உரிமை அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டது. அதே போல தங்கம் அணிவதற்கு சில பிரிவினரே உரிமம் பெற்றிருந்த நிலையில் அதையும் அதிகார பணம் கொடுத்து லைசன்ஸ் போல உரிமத்தை ராஜ முத்திரையுடன் பெற வேண்டியிருந்த நிலையை தகர்த்தார் கௌரி பார்வதிபாய். யானை மீதும் ஏனைய வண்டிகளிலும் யாவருமே பயணம் செய்யலாம் என்பதையும் இந்தியாவிலேயே முதல் முறையாக சட்டமாக்கிய பெருமையும் அவரையே சேரும். கல்வியை பொறுத்தவரை பிரம்மாண்டமான நான்கு புதிய சட்ட வடிவங்களை ஒரே வருடத்தில் வெளியிட்டார். அனைவருக்குமான அடிப்படை கல்வியை ஆங்கிலேயர்கள் மும்பையில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றில் அறிமுகம் செய்த பள்ளிகளில் ஆங்கிலமே போதிக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழில் கௌரி பார்வதிபாய் நிறுவிய சமஸ்தான பள்ளிகளில் மலையாளமும் தமிழும் போதிக்க இரண்டு ஆசிரியர்களை நியமித்து கல்விக்கு பிராந்திய மொழி அந்தஸ்தை அன்றே வழங்கினார். உயர்குலத்தவரும் பெண் குழந்தைகளும் மோசமான கீழ் ஜாதி பிள்ளைகளும் சேர்ந்து அமர்ந்து கல்வி கற்க முடிந்தது. கல்வியில் மேன்மையுற்ற பிரஜைகளை கொண்ட நாடே உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பது அவரது ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு சட்ட முன்வடிவில் குறிப்பிடப்பட்டுள்ள வரிகளாகும். அவரது சீர்திருத்தங்கள் இங்கிலாந்தில் அவர்கள் கல்வியை அரசின் கடமையாக்குவதற்கு முன்பே இங்கு அறிமுகமாயின என்பதே வரலாறு. ராஜபாட்டையில் ஊர்வலங்களில் சாமி உலாக்களில் தீவட்டி ஏந்துவது பெண் குழந்தைகளது வேலையாக இருந்ததை நேரடியாக தலையிட்டு நிறுத்தி அவர்களை கல்வி சாலைகளுக்கு கட்டாயமாக அனுப்பிய கௌரி பார்வதிபாய்க்கு எதிராக பிராமணர்களும் நாயர்களும் அணிவகுத்து ஆங்கிலேயர்களுடன் இணைந்து சூழ்ச்சியில் இறங்கினர்.
ஆனால் ஆங்கிலேய பிரதிநிதியான கர்னல் மன்றோ அவர்களோடு ஒத்துழைக்க மறுத்தார். எனவே சென்னை ஜில்லா கலெக்டருடன் இணைந்து அவர்கள் தங்களது கைவரிசையை காட்டினார் ராணி கௌரி பார்வதிபாய். உண்மையான அரச வம்சத்தில் வந்தவரில்லை என்றும் ஆங்கிலேயர்களே ஆட்சியை ஏற்க வேண்டும் என்றும் சூழ்ச்சியாக பேசினார். ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொம்போதில் கர்னல் மன்றோ ராஜினாமா செய்கிறார். அப்பதவியேற்ற கர்னல் மெக்டேவல் சமஸ்தானம் அடைந்தது இந்தியாவிலேயே முதல் முறையாக அனைத்து அரசு மற்றும் கல்வி கூடங்களுக்கு கிறித்தவர்கள் தேவாலயம் செல்ல உதவியாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் பொது விடுமுறை என்கிற சட்டத்தை கௌரி பார்வதிபாய் கொண்டு வந்த அதே ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாவது வருடமாகும். வெள்ளியன்று மதியம் அரை நாள் இஸ்லாமியரும் ஒவ்வொரு அமாவாசை அன்று காலை அரை நாள் இந்து சமூகத்தினரும் பொது விடுமுறை பெற ஏதுவாக சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதே ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு தனது சமஸ்தானத்தில் அம்மை தடுப்பூசி போட முழு அனுமதியும் சட்டமும் கொண்டு வந்து குழந்தைகளின் சுகாதாரத்தையும் அரசின் செலவீனத்தில் சேர்த்தார் அவர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதில் சுவாதி திருநாளை திருவாங்கூர் சமஸ்தான தலைமைக்கு முடிசூட்டிய அவர் தனது மீதி வாழ்நாள் முழுவதும் கல்விக்காகவே அர்ப்பணித்தார். பத்மநாபசாமி கோயிலோடு காண்டலூர்சாலா எனும் முதல் பல்கலைக்கழகம் இணைக்கப்பட்டதும் ஆங்கிலேயர்கள் கிறித்துவ மதத்தையே பாடமாக போதித்த போது கௌரி பார்வதிபாயின் உயர்கல்வியில் லோகாயானா எனும் நாத்திகமும் கூட ஒரு பாடமாக இருந்தது என்கிறது வரலாறு. சுவாதி திருநாள் ஏனைய பாடங்களோடு வானியலையும் ஆதரித்த போது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றில் திருவனந்தபுரம் வானியல் ஆய்வு மையத்தை கட்டமைக்க கடும் உழைப்பை நல்கியவர் கௌரி பார்வதிபாய் ஆவார். பின்னாட்களில் இந்தியா நூறு சதவிகித எழுத்தறிவு எனும் இலக்கை நோக்கி பயணித்த போது கேரளமே முதல் நூறு சதவிகித எழுத்தறிவு மாநிலமாக அறிவிக்கப்பட்டதற்கு அன்று கௌரி பார்வதிபாய் விதைத்த அரசின் கடமையாய் அடிப்படையான கல்வி என்பது முக்கிய பங்காற்றியதை அறிஞர்கள் உணர்ந்தனர். அவரது நிலைப்பாட்டை முன்வைத்து விலையற்ற கல்விக்காக இன்றும் நாம் போராடி வருகிறோம் என்பது எவ்வளவு பெரிய துயரம்.